G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். கும்பராசி நேயர்களுக்கு எங்களது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்து. என்னங்க புத்தாண்டு வாழ்த்து சொல்றீங்க போங்க. ஜென்ம ராகு இருக்கு, அர்த்தாஷ்டம குரு இருக்கு, ரெண்டுல ராகு, இப்ப ஜென்ம ராகுவா வர வரப்போகுது. எட்டாம் இடத்துக்கு கேது, ஏழுல அந்த கேது வந்து உட்கார போகுது. ஏற்கனவே நிலைமை சிக்கல்னு நான் யோசிச்சோம்னா இன்னும் சிக்கலான ஒரு அமைப்பு வருதே அப்படின்னு நீங்க வந்து நினைக்கிறது புரியுது. ஆனால் உங்களுக்கு ஸ்பெஷலான பயிற்சி அப்படின்னா இந்த புத்தாண்டோட ரொம்ப தித்திப்பான பயிற்சி எது அப்படின்னா அந்த குரு பயிற்சி தாங்க. மே மாதம் பதினொன்னாம் தேதி ஆகக்கூடிய இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். அதனால கவலைகள் நீங்கக்கூடிய நேரம் தான். ஆனாலும் இந்த சித்திரை மாதம் கொஞ்சம் சோதனையான மாசமா தான் எடுத்துக்க வேணும். என்ன காரணம்னா, ஏழாம் இடத்ததிபதி சூரியன் உச்சம் பெற்று சனிப்பாறையை வாங்குறதும், அதே நேரத்துல செவ்வாய் உங்களுடைய தொழிலதிபதி தைரியஸ்தானாதிபதி ஆறுல போய் நீசமா இருக்கிறதும் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். தொழில் நிமித்தமா கடன்பட நேரலாம். அதே நேரம் வந்து உத்தியோகத்துல நிறைய நெருக்கடி தோணலாம். உங்களுக்கு தாங்க இயலாத மன உளைச்சலும் வரலாம். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் செய்ய வேண்டிய அவசியத்துக்கு ஆளாகிறீங்க. இது இத்தனையும் இருந்தாலும் குடும்பத்துல நிலவர மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஓரளவுக்கு உங்களுக்கு ஆறுதலை உண்டு பண்ணுன்னு சொல்லலாம். ஏன்னா நான்காம் இடத்த அதிபதியான சுக்கிரன் ரெண்டுல உச்சம் பெற்றிருக்கிறது தான் ஒரு காரணம். அதே நேரம் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி புதன் அங்க நீசபங்க ராஜயோகமா நிற்கிறார். அதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு நிலைமையை சமாளிக்கிறதுக்கு உதவும்னு சொல்லலாம். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, அதுவும் குறிப்பா கட்டிட தொழில், ரியல் எஸ்டேட்டு, பெட்ரோலியம் சார்ந்த துறைகள், அதுல வேலை செய்யக்கூடியவங்களோ அல்லது அதுல சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களோ, இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் வேலை செய்யணும். அதே நேரம் ஆடை ஆபரண துறைகள், கம்ப்யூட்டர் இனங்கள் சார்ந்தது, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் சார்ந்தது, இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஆதாயங்களை உண்டு பண்ணுன்னு சொல்லலாம். இரும்பு தொழில் செய்யக்கூடியவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் செயல்படணும். குழந்தைகளுடைய நலனை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். அதே நேரம் அவங்களுடைய பண்புகள் உயரக்கூடிய நேரம் தான் இதுன்னு சொல்லியாகணும். உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் கண்ணு, பல்லு அல்லது நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு வந்து கை கால் குடைச்சல், வாயு தொல்லை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் பிரத்யங்கரா தேவி, காளி, பைரவர். இவங்களுடைய ஆலயங்களுக்கு செல்ல இயலாதவர்கள் உங்கள் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று சனி, செவ்வாய், சூரியன் கிரகங்களுக்கு பரிகாரங்கள் பண்றது மூலியமா நன்மைகளை அதிகரிச்சுக்க முடியும்.